ஹல்லேலூயா. முன்னாடி முன்னாடி வேகமா முன்னணியில வரணும். எரேமியா ஐம்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, நீ பாபிலோன் தேசத்தை விட்டோடி கல்தேய தேசத்தை விட்டு புறப்பட்டு மந்தையில முன் நடக்கிற கடாவா இருக்கணும். எப்படி இருக்கணுமா? முன்னாடி நடக்கிற கடாவா இருக்கணுமா? முன்னணியில வர்ற கடாவா இருக்கணுமா? பாபிலோன் தேசத்தை விட்டோடி கல்தேயர் தேசத்தை விட்டு புறப்பட்டு. இல்ல நல்லா இருக்குல்ல? பாபிலோன்னா உலக நாகரிகம்னு அர்த்தம், கல்தேயர்னா உலக ஞானம்னு அர்த்தம். உலக ஞானத்தையும் விட்டுறணும், உலக நாகரிகத்தையும் விட்டுறணும். இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் நன்மை பரிபூர்ண சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்க உங்கள் மனம் புதிதாக நீங்கள் மறுரூபமாகுங்கள். உங்களை ஜீவ பலியா ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. வேஷம் போடாதீங்க. வேஷக்காரனை விட்டுட்டு ஓடு முன்னாடி. இல்ல யாரை விட்டுட்டு? வேஷம் போடுற ஆள் கூட எல்லாம் நடக்கக்கூடாது. கல்தேயர் தேசத்தை விட்டு புறப்பட்டு பாபிலோன் தேசத்தை விட்டு ஓடி மந்தையில முன்னடக்கிற கடாவா இருக்கணும். இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் இருக்கு. இங்கிலீஷ் பைபிள் ஒரு டிரான்ஸ்லேஷன்ல ஃபேஷன் இருக்கு. <laughs> ஃபேஷன், ஃபேஷனை விட்டுட்டு ஓடணும் முன்னாடி. உலக ஃபேஷன்லாம் நமக்கு ஆவறதே இல்லை. சுலபதி என்னம்மா, நான் கருப்பா என்று இருக்கிறேன் என்று நீங்கள் பாராதிருங்கள். நான் கருப்பா இருக்கிறதுக்கு காரணம் சொல்லுன்னு வெயில் பட்டுச்சுங்கிறா. சொல்லுங்க, சொல்லுன்னு வெயில் பட்டுச்சுங்கிறா. நான் கருப்பா இருக்கிறதுக்கு காரணம் யாரு? வெயிலுங்கிறா. அப்படின்னா மொத பிளேம் பண்றதே சூழ்நிலையை தான் பிளேம் பண்றா. சுத்தி இருக்கிற அவ்வளோ வெறையும் போட்டு தாக்குறா. சுத்தி இருக்கிற சூழ்நிலையை முழுசு சொல்றா. இதனால தான் நான் ஜெபம் பண்ணல, இதனால தான் நான் ஊழியத்துக்கு வரல, இதனால தான் நான் ஜெபிக்கல, இதனால தான் நான் சர்ச்சுக்கு வரல, இதனால தான். சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சது தானே, ஏன் இப்படி நீங்கள் யாருக்குமே தெரிஞ்சது தானே உங்களுக்கு எப்பயுமே. இதனால தான், இதனால தான், இதனால தான், அதனால தான், அதனால தான் சூழ்நிலையை பிளேம் பண்றா. ஏன்னா கருப்பானதுக்கு காரணம் யாரு? வெயில். இருந்தாலும் இந்த அக்கா டாப்பு. ரெண்டாவது, நான் உள்ள அவளுக்கு ஆவியானவர் உள்ள இருந்துட்டு அவளை குத்து குத்துன்னு குத்தி இருப்பாருன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை இல்லை, நான் கருப்பானதுக்கு சூழ்நிலை காரணம் இல்லை, வெயில் காரணம் இல்லை. இப்போ நான் உண்மையை ஒத்துக்கிறேன். நான் கருப்பானதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நான் தாயின் பிள்ளைகள் என் மீது கோபமாக இருந்தாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கூட இருந்த அவ்வளோ பேரையும் போட்டுறா. நான் கருப்பானதுக்கு இப்போ யார் காரணம்? நான் கருப்பானதுக்கு கல்யாண் பாசு தான் காரணம். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கலரு. அல்லேலூயா. இப்படிதான் பல பேர் கூட இருக்கிறவன் எல்லாம் போ கீழே கூட இருக்கிற ஆளையே போட்டு போட்டு வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. அல்லேலூயா சொல்லுங்க. இன்னைக்கு பல பேர் கூட இருக்கிற ஆளை தான் பிளேம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. நான் கருப்பானதுக்கு காரணம் என்ன? இந்த ஆள். நான் கருப்பானதுக்கு காரணம் என்ன? நான் இப்படி ஆனதுக்கு காரணம் என்ன? இந்த ஊழியக்காரர், இந்த நோ. ஆனால் இப்போ ஆவியானவர் குத்திட்டாரு. இல்லை இல்லை, கருப்பானதுக்கு காரணம் சூரிய, நான் வந்து சூழ்நிலைன்னு சொன்னேன். இப்போ கருப்பானதுக்கு காரணம் தாயின் பிள்ளைகள் என் மேலே கோவம் இருந்தாங்க, என் கூட இருக்கிறவங்க, பெற்றோர், என் ரிலேட்டிவ்ஸ், என் கூட இருந்த ஊழியக்காரங்களையே ப்ளேம் பண்ணிட்டு இருந்தேன். அந்த ஆள் இந்த ஆள். இல்லை இல்லை, இப்போ தான் எனக்கு ரொம்ப நேரம் கழிச்சு தான் தெரிஞ்சது நான் கருப்பானதுக்கு காரணம் நான் தோட்டத்தை காக்காமல் போயிட்டேன். நான் தான் காரணம், நான் தான் காரணம், என்னால் தான் நான் கருப்பாயிட்டேன். என்னைக்கு இது வருதோ எழுப்புதல் சீக்கிரம் வந்துடும். என்னைக்கு இது வருதோ, நான் தான் காரணம்னு என்னைக்கு வருதோ அன்னைக்கு எழுப்புதல் வந்துடும். அடுத்தால பிளேம் பண்ணுறதை விட்டுட்டு நான் தான் காரணம்னு சொல்லிட்டோம்னா சீக்கிரத்துக்குள்ளே ஒரு சேனையை கர்த்தர் எழுப்பிடுவார். ஆமென் சொல்லுங்க. நம்ம சொல்லணுமே, நான் கரெக்ட் இல்லை, கரெக்ட் இல்லை, நான் மாற வேண்டியிருக்கு, இன்னும் சரி செய்ய வேண்டியிருக்கு, இன்னும் பரிசுத்தமாக வேண்டியிருக்கு, இன்னும் கரெக்டாக வேண்டியிருக்கு. நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போமே, நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போமே. இல்லை, நான் ஐநூறுரூவாய்க்கு ஷூ ஷூ ஐநூறுரூவாய்க்கு வாங்கினாலும் வாங்குவேன், எனக்கு பிடிச்சா. ஐம்பதாயிரம் ரூபா இருந்தாலும் வாங்குவேன் ஷூ. எனக்கு ஷூ மேலே ஒரு ஒரு ஆசை இருந்தது, கிரேஸ், அவ்வளோ கிரேஸ் எனக்கு ஷூன்னா. ஐநூறுரூவானாலும் வாங்குவேன், ஐம்பதாயிரம்னாலும் வாங்குவேன். எந்த ஊருக்குனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் என் கண்ணில் முதல்ல படுறது ஷூவாக தான் இருக்கும். ஆனால் இப்போ நெருங்க நெருங்க அவர்கிட்ட கிட்டி சேர சேர ஷூ போடாமல் சும்மா நடந்தால் கூட நல்லா இருக்கும் போல தோணுது. கிறிஸ்து தனக்குள்ள ஒருத்தன் வருவானா, மறுரூபமாக்கிடும் மகிமையின் மேகமே உம்முக சாயலா உருமாற்றும் தெய்வமே, இரவெல்லாம் பகலெல்லாம் இதயம் உமக்காக, நினைவெல்லாம் பேச்செல்லாம் நேசரே உம்மை பற்றி தானே ஐயா. கல்தேயர் தேசத்தை விட்டுட்டு பாபிலோன் தேசத்தை விட்டு உறைந்தோடி கர்த்தருக்கு மந்தையில முன்னடக்கிற கடாவா இருக்கணும். உலகம் வேஷம்லாம் போட்டுட்டாலே முடியாது. ஒரு பக்கம் போய் எழுப்புதல் எழுப்புதுங்கிறது, இன்னொரு பக்கம் ஆசீர்வாத உபதேசங்கார கூட சேர்ந்து கை குலுக்கிட்டு ஓடுறது. இந்த ரெட்டை வேஷம் போடுற ஆளெல்லாம் தூக்கிடணும் ஆண்டவர். நான் அப்படி தான் நினச்சி ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கேன். சும்மா வேஷம் போடுறதுக்கு ஒன்று கர்த்தர்னா கர்த்தருக்குன்னு வைராக்கியம் பாராட்டணும், இல்லைன்னா உலகத்துக்கு முன்னாடி ஓடிரு.
நீங்க சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அல்லேலூயா, ஆமென். ம் எழுப்புதெல்லாம் எழுப்புதல்ல நிக்கணும். ஐம்பது சதவீதம் தீர்க்க தரிசனம் வேத புத்தகம், ஐம்பது சதவீதம் தீர்க்க தரிசனம், முப்பது சதவீதம் வரலாறு, பதினேழு சதவீதம் நிருபம், மூணே சதவீதம் தான் ஆறுதல். மூணே சதவீதம் தான். என் ஒய்ஃப் ரொம்ப பாவம். என் ஒய்ஃபை தாங்க சொன்னேன். அது சொல்லுவா சர்ச்சில், ஏன் இந்த விசுவாசிகளை போட்டு இந்தா பாடுபடுத்துறீங்கன்னு சொல்லுவா பாஸ்டர். கடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். நீ வந்து இப்படி இப்படின்னு வாக்கு தத்தமாக சொன்னாலும் அது கடியாக தான் இருக்கும். அவ ஒரு நாள் கூப்பிட்டு பாவங்க அப்படின்னு சொன்னான். சரின்ட்டு நானும் முக்கி மோதி ஒரு ஞாயிற்றுக்கிழமை செபத்தோட போய் ஸ்டேஜில் நின்றுட்டு, நீ பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நான் உன்னோட கூட இருக்கிறேன். நீ பலன் கொண்டு திடமனதாயிரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை. நீ பலன் கொண்டு திடமனதாயிரு. இவருடைய பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை நீயே பங்கிட்டு கொடுப்பாய். நீ பலன் கொண்டு திடமனதாயிரு. மோசையோடு கூட இருந்தது போல நான் உன்னோடும் கூட இருப்பேன். நீ பலன் கொண்டு திடமனதாயிரு. இப்படின்னு அஞ்சு நிமிஷம்தான் எச்ச முழுங்கிட்டு, நீ பலன் கொண்டு திடமனதாயிரு, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் உள்ளது நீ செய்ய கவனமா இல்லைன்னா நீ ஒன்று என்ன ஆவ தெரியுமா? சட்டியில இருந்தா தானே ஆவப்பையில வரும். நானும் முக்கிய முக்கிய எப்படியாவது பேசிடலான்னு தான் பார்த்தேன், வர மாட்டிக்க. ஆறுதல் நல்லா தான் இருக்கு, ஆனா மூணு சதவீதம் தான். மூணே மூணு சதவீதம் தான். மூணே மூணு சதவீதம் தான். எப்ப பார்த்தாலும் ஆறுதலையே தேடி வரக்கூடாது, ஆசீர்வாதத்தையே தேடி வரக்கூடாது. அதை விட பெரிய வேலையை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. உலகத்தை விட்டு பிரிந்து, உலக ஞானத்தை விட்டு பிரிந்து மந்தையில முன்னடக்கிற கடாக்கள்லாம் கை தட்டுங்க பார்க்கலாம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.